அமேசான்ல எப்படி சேல்ஸ் பண்றதுன்னு சர்ச் பண்றீங்களா? இல்ல எப்படி இ காமர்ஸ் பிசினஸ் பில்ட் பண்றதுன்னு திங்க் பண்றீங்களா? இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா நீங்க இப்போ சரியான இடத்துல தான் இருக்கீங்க. நாங்க ஒரு three days training program conduct பண்ண போறோம். இந்த த்ரீ டேஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் என்னன்னா step by step training program. எப்படி உங்க ப்ராடக்ட்டை அமேசான்ல சேல் பண்றது. டே ஒன்ல என்ன கவர் பண்ண போறோம்னா, எப்படி சரியான ப்ராடக்ட்டை சூஸ் பண்றது, எப்படி ஹை டிமாண்ட் உள்ள ப்ராடக்ட்டை சூஸ் பண்றது, எப்படி காம்படிஷன் கம்மியா உள்ள ப்ராடக்ட்டை சூஸ் பண்றது, எப்படி நல்ல ப்ராஃபிட் தரக்கூடிய ப்ராடக்ட்டை சூஸ் பண்றது, இதையெல்லாம் தான் டே ஒன்ல கவர் பண்ண போறோம். டே டூல எப்படி கரெக்டா மேனுஃபேக்சரரை காண்டாக்ட் பண்றது, மேனுஃபேக்சரரை காண்டாக்ட் பண்ணி எப்படி இன்வென்ட்ரியில வாங்கி அமேசான் வேர் ஹவுஸ்க்கு அனுப்புறது, அமேசான்ல எப்படி லிஸ்டிங் கிரியேட் பண்ணி ஃபர்ஸ்ட் பேஜ்ல நம்ம ப்ராடக்டை காமிக்க வைக்கிறது, இதையெல்லாம் தான் டே டூல கவர் பண்ண போறோம். டே த்ரீல உங்க ப்ராடக்டை எப்படி அமேசான்ல லான்ச் பண்றது, லான்ச் பண்ண உடனே எப்படி ஆர்டர்ஸ் வர வைக்கிறது, இதையெல்லாம் தான் டே த்ரீல பார்க்க போறோம். It is a step by step training program. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை நாங்க ஒன்றும் புதுசா பண்ணல, ரொம்ப வருஷமா இந்த ட்ரைனிங்கை கண்டக்ட் பண்றோம். நாங்க இது வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் பீப்புளுக்கு மேல சக்சஸ்ஃபுல்லா ட்ரெயின் பண்ணிருக்கோம். இந்த three days training program just ninety nine rupees only. Miss பண்ணிடாதீங்க. உடனே ரெஜிஸ்டர் பண்ணி எங்களுடைய இ காமர்ஸ் செல்லிங் மாஸ்டரி கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணிடுங்க.